இந்த வீடியோவில் ஆதார் அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம். எனக்கு நான் பர்சனலாக பண்ணது தான் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கிறேன். ஸோ ஒரு டென் இயர்ஸுக்கு மேலே நீங்கள் ஆதார் அப்டேட் எந்த சேஞ்சஸுமே இல்லை, அப்டேட் எதுவுமே பண்ணல அப்படின்னா நேம் அட்ரஸ் வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொண்டு வந்துருக்குறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னோடக்கு என்னோடய பர்சனலாக எனக்கு நான் பண்ணது தான் இதை அப்படியே வீடியோவை ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் அப்டேட் பண்ணுற அப்டேட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்டேட் பண்ணி தான் ஆகணும். சரி, இதை எப்படி செக் பண்ணுறது, நான் அப்டேட் பண்ணியே ஆகணுமா பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து இந்த வீடியோவோட லாஸ்ட் எண்டில் அட்டாச் பண்ணி வச்சிருக்கிறேன், எப்படி செக் பண்ணுன்னு சொல்லிட்டு. இதே வெப்சைட்டில் போய்ட்டு ஸோ உங்கள் க்ரோம் ஓப்பன் பண்ணிங்க. மொபைலாக இருந்தாலும் சரி டெஸ்க்டாப்பாக இருந்தாலும் சரி சேம் ஆப்ஷன் தான். க்ரோம் ஓப்பன் பண்ணிட்டு மை ஆதார் யூஐடிஏஐன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் வரும். ஃபஸ்ட்டு வந்து டேட் போட்டிருப்பாங்க, fourteen June two thousand twenty four வரைக்கும் ஃப்ரீன்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணிங்க. ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி போட்டிங்கன்னா உங்கள் ஆதார் நம்பர் கீழே கேப்சா டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ரெண்டுத்தையும் என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஆதார் நம்பர், ஓகேங்களா, ஆதாரில் எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருங்க அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போடுற மாதிரி போகும். ஸோ கொடுத்துட்டிங்கன்னா அந்த ஆதார் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும், அந்த மொபைலுக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த மொ ஓடிபி இங்கே என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஆறு டிஜிட் சிக்ஸ் டிஜிட்டில் ஒரு நம்பர் போகும். அதை இங்கே நீங்கள் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி நான் செக் பண்ணுறதுனா சேம் தான். அது இந்த வீடியோ லாஸ்ட்லையும் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இதே சேம் வெப்சைட்டில் போய்ட்டு செக் ஆதார் வேலிட்னு இருக்கும். அது உள்ள போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதுவும் இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணிக்கிறேன். ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஓடிபி வந்துருச்சு. இந்த ஓடிபி எடுத்து நம்ம என்டர் பண்ண வேண்டியது தான். இது எதுக்கு இந்தமாரி ஒரு அப்டேட் கொடுத்தாங்கன்னு தெரில. இல்லைனாலும் அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப்லேயே ஈஸியாக கொஞ்சம் அப்டேட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கலாம். இது ஃப்ரீ தான், ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க, ஃப்ரீயாக தான் அப்டேட் பண்ணுறாங்க, சார்ஜஸ் இல்லை. பட் இருந்தாலும் இதை ஒரு வேலையாக பண்ணுற மாதிரி ஆகிடுது இல்லை. ஸோ ஃபோர்டீன் வரைக்கும் தான் ஃப்ரீ, அதுக்கு மேலே சார்ஜஸ் போடுவாங்க. அதுவும் தெரியல. நான் அப்டேட் பண்ணதை இன்றைக்கி தான் அப்டேட் பண்ணிக்கிறேன். ஸோ எத்தனை பேர் அப்டேட் பண்ணியிருக்கிறீங்க, எத்தனை பேர் அப்டேட் பண்ணலன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரொசீஜர்லாம் நீங்கள் என்னென்ன அப் அப்டேட் பண்ணணும் அது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இங்கே கீழே வந்து I agree இருக்கும். I agree கொடுத்துட்டு நம்ம நெக்ஸ்ட்டு கொடுக்க வேண்டியதான். நெக்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் நேமு, அட்ரஸ்ஸு, என்ன ஜென்ட்ரு எல்லாமே எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு ஐ வெரிஃபைன்னு கொடுத்துட்டு I verify the above details are correct அப்படின்னு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்க வேண்டியதான். நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? இதில் நெக்ஸ்ட் அப்படியே கொடுக்க வேண்டியதான். நம்ம ஒன்று வந்து ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டி, ஒன்று வந்து ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ்ஸு. ஸோ நம்மளோட ஐடென்டிக்கும் ஒரு ப்ரூஃபு, நம்மளோட அட்ரஸ் வெரிஃபை பண்ணுறதுக்கும் ஒரு ப்ரூஃப், ரெண்டு ப்ரூஃப் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் PAN card, I D, voter I D card, bank passbook, T C, இது எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணலாம். இங்கேயே கைட்லைன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். நீங்கள் அப்லோட் பண்ணுறது ரெண்டு எம்பிக்குள்ளே தான் இருக்கணும். ஜேபிஜி ஃபார்மேட்டாக இருந்தாலும் சரி, பிஎன்ஜியாக இருந்தாலும் சரி, பிடிஎஃபாக இருந்தாலும் சரி, இது மூணுத்தில் எந்த ஃபார்மேட்டாக இருந்தாலும் போடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டி. இதில் இதில் இருக்கிற ப்ரூஃப் நீங்கள் எது வேணாலும் கொடுக்கலாம். டிரைவிங் லைசன்ஸு கொடுக்கலாம். நம்ம காமனாக நம்ம நிறைய பேர்கிட்ட இருக்கிறது என்னென்னா டிரைவிங் லைசன்ஸு, இந்த கிசான் பாஸ்புக்கு. ஸோ மேஜராக இருக்கிறது மட்டும் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். Driving licence, voter identity card, PAN card, இது வந்து மேக்ஸிமம் கன்ஃபார்ம் இருக்கும், இருந்தே தீரும் யாராக இருந்தாலும். இது இல்லாமையும் பார்த்தீங்கன்னா இந்த Kisan passbook, passport, Indian passport, இது எல்லாமே இது வந்து ஒரு சிலர்கிட்ட தான் இருக்கும். இப்போ பாஸ்போர்ட்லாம் ஒரு சிலர்கிட்ட தான் இருக்கும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸு இது எல்லாமே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஒவ்வொன்றா செக் பண்ணி உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்குமோ, எதை எதில் அட்ரஸ் வந்து நேம் அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரியே டிக்டோவாக எது இருக்குமோ அது கொடுத்துக்குங்க. ஸோ ஆதார் கார்டில் உங்கள் நேம் எப்படி இருக்கும், ஆதார் கார்டில் உங்கள் அட்ரஸ் எப்படி இருக்கும், அப்படியே டிக்டோவாக இருக்கிற எந்த ப்ரூஃப் இருக்கோ அது கொடுங்க. எக்ஸாம்பிளுக்கு பேன் கார்டு தான் எனக்கு டிக்டோவாக அப்படியே இருக்குது, இல்லை ஓட்டர் ஐடி கார்டு தான் எனக்கு அப்படியே டிக்டோவாக இருக்குது, இல்லை பாஸ்புக் பாஸ்போர்ட் இந்தியன் பாஸ்போர்ட் தான் எனக்கு அப்படியே டிக்டோவாக இருக்குன்னா அதை கொடுங்க. ஏன்னா அது வேலிடேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் உங்கள் ஆதார் கார்டில் இருக்கிற டீட்டெயில்ஸு எது அப்படியே டிக்டோவாக சேமாக ஒரு ஒரு எழுத்து கூட மாறாமல் இருக்குமோ அந்த ப்ரூஃபாக கொடுங்க. அது ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டிக்கும் சரி, ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸுக்கும் சரி. ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டியில் மேக்ஸிமம் வந்து நம்ம ஃபோட்டோ நேம் தான் செக் பண்ணுவாங்க. அதனால் அது ரெண்டும் மேக்ஸிமம் அது ரெண்டும் செக் பண்ணுற மாதிரி இதில் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுத்துருப்பாங்க. என்னென்ன இருக்கணும், என்னென்ன இருக்கக்கூடாது, என்னென்னலாம் நீங்கள் கவனிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் பொறுமையாக செக் பண்ணாலே தெரியும். ஒரு ஒரு ஸ்டெப்பும் போக சொல்லியும் நீங்கள் என்னென்ன செக் பண்ணணும், என்னென்ன செக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ்ஸு. அட்ரஸுக்கும் பார்த்திங்கன்னா சேம் அதே பேன் கார்டும் இதில் இருக்கும், அதே ஓட்டர் ஐடியும் இருக்கும். இது இல்லாமல் ஒரு சிலது எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. Gas connection bill, water connection bill, இல்லை வீட்டு வரி கட்டின பில்லு, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இதெல்லாம் இதில் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ப்ரூஃபாக அது வந்து அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்காக மட்டும்தான். ஸோ அட்ரஸும் அதே தான். அட்ரஸ் ஒரு எழுத்து கூட மாறாமல் வீட்டு நம்பரு இல்லை தெரு நேமு அதெல்லாம் மாறாமல் இருக்கிற மாதிரி ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் வந்து கொடுங்க. ஸோ இது ரெண்டுமே நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன டாக்குமெண்ட்டோ அந்த டாக்குமெண்ட்டை கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே மேலே என்ன கொடுத்தீங்களோ அதை வந்து அப்படியே அப்லோட் பண்ணுற மாதிரி கொடுத்துட்டோம் அப்படின்னா கீழே கொடுத்துட்டு கீழே டிக் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்க வேண்டியதான். ஓகேங்களா? கீழே டிக் கொடுத்துட்டு நம்ம நெக்ஸ்ட்டு கொடுக்க வேண்டியதான். அடுத்த ஸ்டெப்பு போயிடும். ஸோ மேஜராக இது ரெண்டுத்தில் இது ரெண்டு தான் பண்ணுவீங்க. என்ன ப்ரூஃப் கொடுக்க போகிறீங்க, என்ன கொடுக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா என்னோடது பர்சனலாக என்னோடது கொடுத்துருந்தேன். என்னோட கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா வேலிடேஷன் ஸ்டேஜ்னு போயிடுச்சு. ஓகேங்களா? இந்த ஃபுல்லாக கொடுத்துட்டு வேலிடேஷன் ஸ்டேஜ்னு போயிடுச்சு. இதுவே எங்கள் அம்மாவது கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? எங்கள் அம்மாவது கொடுத்துருந்தேன். அவங்களது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டுன்னே வந்துருச்சு. ஸோ இது என்ன வெப், அதேமாதிரி இந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு எந்த நேரமும் உடனே எடுத்தோடனே போயிடாது. ஒரு சில டைம் ப்ராப்ளம் வரும். அதையும் நல்லா செக் பண்ணிங்க. லோடு ஆகிட்டே இருக்கும் ரொம்ப நேரம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கம்ப்ளீட்டடுன்னே வந்துருச்சு. இது நாளைக்கு அந்த மாதிரி செக் பண்ணால் தான் தெரியும். செக் பண்ணிட்டு நான் வீடியோ போடுறேன். ஸோ எப்படி வந்து உங்கள் ஆதாருக்கு இந்த ஆப்ஷன் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு என்னென்னா, அதே வெப்சைட் my Aadhaar யூஐடிஏல வந்துட்டு செக் ஆதார் வேலிடிட்டின்னு இருக்கும் பாருங்கள். அது உள்ளே போயிடுங்க. அது உள்ளே போயிட்டிங்கன்னா இதில் ஓடிபிலாம் எதுவும் வராது. உங்கள் மேலே உங்கள் ஆதார் நம்பர் இருக்கும், கீழே வந்து கேப்சா, இது ரெண்டுத்தையும் டைப் பண்ணிட்டீங்கனாலே போதும். உங்கள் ஆதார் கார்டுக்கு நே இந்த இந்த ப்ரூஃப் வந்து சப்மிட் பண்ணமா பண்ணக்கூடாதான்னு சொல்லிட்டு இங்கேயே வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? நான் என்னோடய நம்பர் போடுறேன். என்னோடய நம்பருக்கு கீழே வந்திருக்கும் பாருங்கள். நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஒரு சிலருக்கு என்னென்னா எதுவுமே இருக்காது, எம்டியாக வரும், கம்ப்ளீட்டட்னு வரும். நீங்கள் எதுவுமே அப்லோட் பண்ண தேவையில்லை. அட்ரஸும் மேக்ஸிமம் என்னென்னா லேட்டஸ்ட்டாக நீங்கள் அப்டேட்டை அப்டேட் பண்ணியிருந்தீங்க, அட்ரஸ் அப்டேட் பண்ணியிருந்தீங்க, இல்லை மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆப்ஷன் வரவே வராது. நீங்கள் எதுவும் அப்டேட் பண்ணவும் தேவையில்லை. இங்கே பாருங்கள், எனக்கு இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் நேமும் அட்ரஸ் ப்ரூஃபும் அப்டேட் பண்ணணும்னு வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் அப்டேட் பண்ணணும். ஸோ எதனா டவுட்ஸ்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில்.